சுவர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் அழகாபுத்தூர். தஞ்சை மாவட்டத்தில் அழகாபுத்தூரில் சுவர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் படிகாசுநாதர் என்று அழைக்கப்படுகின்றார். இறைவி அலங்கம்மை ஆவாள். இங்கு தீர்த்தமாக அரிசிலாறு காணப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். சோழர்களால் இத்தலம் கட்டப்பட்டது. இதன் பின்னர் ஆண்டு வந்த நாயக்கர்களால் இத்தலத்தினை பராமரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்தலத்தில் இரு பைரவர்கள் காணப்படுகிறார்கள். மூலவர் இங்கு லிங்க வடிவமாக குபேரனாகவும் அருள்பளித்து வருகின்றார். வெளியே பிரகாரத்தில் கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர் சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. இங்கு முருகன் கையில் சங்கு சக்கரத்துடன் அருகே வள்ளி தெய்வானையுடன் அருள் பளித்து வருகின்றார். இத்தலம் பூர்வ ஜென்ம கர்மா பாவதோஷங்கள் நிவர்த்தியாகும் ஸ்தலமாக கருதப்படுகிறது. கருவறையில் மூலஸ்தானத்தில் 9 துளைகள் காணப்படுகின்றன. இவற்றின் வழியாக வெளிவரும் காற்றே 9 கோள்களை வாயு பகவான் காட்டில் இருப்பதாக கருதப்படுகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் சன்னதிகள் வெளிப்பிரகாரத்தில் இருபுறமும் காணப்படுகிறது. இத்தலத்தில் புகழ்த்துறை நாயனாரின் வாரிசுகளே இன்றும் பூசாரிகளாக இருந்து வருகிறார்கள். முன்பொரு காலத்தில் இவ்வூரில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட போது இத்தலத்தில் மட்டும் புகழ்த்துறை நாயனார் தொடர்ந்து பூஜை செய்து வந்தார். பஞ்சம் தலைவிரித்தாடியது. இவர் தனது நகை சொத்தினை விற்று தொண்டுகள் செய்து வந்தார். உடல் மெலிந்து வறுமையிலும் நாள் தவறாமல் பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் குடம் தூக்கி வந்தபோது பட்டினியின் காரணமாக சோர்ந்து விழுந்தார். இவர் தூக்கி வந்த குடமானது லிங்கத்தின் மேல் விழுந்தது. கீழே விழுந்தவர் மயக்கமடைந்தார். ஈசன் இவரின் கனவில் தோன்றி பஞ்சம் ஒளியும் வரையில் தினமும் ஒரு தங்க காசு வைப்பதாக கூறினார். நாயனார் விழித்து பார்த்தபோது லிங்கத்தின் மீது ஒரு படிகாசு இருந்தது. இதனை கொண்டு தினமும் பூஜை செய்து மீதமுள்ள பணத்தால் ஊர் மக்களுக்கு உணவளித்து ஊர் மக்களை பஞ்சத்திலிருந்து காத்து வந்தார். இவ்வாறு சிவதொண்டும் மக்களுக்கு உணவும் செய்து வந்ததால் இவரை புகழ்த்துறை நாயனாராக சிவனால் போற்றப்பட்டார். நாயனாரிடமிருந்து நழுவியதால் சிவனின் தலையில் பட்ட தழும்பு இன்றும் காணப்படுகிறது.
இன்று இங்கு படிகாசுநாதர் சன்னதியில் 2 காசுகள் வைத்து ஒன்றை மட்டும் இல்லத்துக்கு எடுத்து செல்வது மரபாக இன்றும் இருந்து வருகிறது. கோபுர நுழைவாயிலை கடந்தால் கொடிமரம் உள்ளது. மூலவர் லிங்க வடிவில் சுவர்ணபுரீஸ்வரராக அருள் பலிக்கின்றார். அருகில் தெற்கு நோக்கியவாறு அழகம்மை அம்மன் வீற்றிருக்கின்றார். கருவறையின் முன்னே புகழ்த்துறை நாயனார் அவரது துணைவியார் லக்ஷ்மியுடன் காணப்படுகின்றார். அருகே நால்வர்கள் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அருகே பைரவர் இரு பைரவராக காணப்படுகின்றார். கோயிலுக்கு வெளியே தனி சன்னதியில் தனியாக ஸ்ரீ புகழ்த்துறை நாயனார், ஸ்ரீ லட்சுமி அம்மையார் தனி சன்னதியில் அருள் பலித்து வருகின்றார்.